தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கணகராயன் குளத்தில் நிற்கிறோம். இங்கே ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்க, ஏனியன் ரோட்லேருந்து இது ஏனியன் ரோட்டு பாருங்கள். இதுதான் அதற்குரிய பிரதான பாதை. இதுக்குள்ள ஒரு பெரிய காளி கோயிலும் ஒன்று இருக்குது. இதுதான் அது பிரதான பாதை, இதுக்கு பாதை. நான் ஃபுல்லாக நீங்கள் வீடியோ பாருங்கள், காணியை காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே. இந்த ஏனியன் ரோட்லேருந்து சரியாக இதுலேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும் அந்த காணிக்கு போகக்கூடிய இடம் வந்து. இதுதான் அந்த பிரதான ரோடு. கிரவல் ரோடு போட்டிருக்காங்க. ஒன்றரை கிலோமீட்டர் போனீங்கன்னா அந்த ஒரு ஏக்கர் காணி வரும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறதா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். காணிக்கு போகக்கூடிய பாதை பாருங்கள். பக்கத்தில் அதில் எல்லாம் வீடுகள் எல்லாம் இருக்குது. பயம் இல்லை. காட்டு துண்டுக்குள்ளெல்லாம் காணி இல்லை, ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. அப்படியே வாங்க, நான் உங்களுக்கு காணியை காட்டுறேன் ஃபுல்லாக. காணிக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கோயிலும் அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு மூன்று சந்தி ஒன்று இருக்கு, காட்டுறேன் உங்களுக்கு ஃபுல்லாக. இதில் ஒரு மூன்று சந்தி ஒரு ஒன்று இருக்குன்னு பாருங்க. நாங்கள் இப்போ காணிக்கு வந்துட்டோம். இது சரியாக ஒரு ஏக்கர் காணி. இந்த காணி தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க காணியை ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு ஏக்கர் காணி. இந்த வீட்டோட தான் இந்த காணி ஒரு ஏக்கர் காணி கொடுக்க போகிறாங்களாம். பாருங்க, இங்கால ஒரு டொய்லெட் இருக்குது, பெரிய வீடு ஒன்று கட்டியிருக்கு. அங்கால கிச்சனும் முறைக்கிருக்காங்க. இதில் பெரிய ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது. பாருங்க, இதுதான் அந்த பெரிய வீடு. இது ரெண்டரை வீடு. கரண்ட் எடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு கிணறெல்லாம் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா காணிக்குள்ள பார்த்தீங்கன்னா பதினோரு தென்னம்பிள்ளை இருக்குது. காய்க்கிற தென்னம்பிள்ளைகள் தானே பாருங்க. இல்லை பரவாயில்ல. இதில் ஒரு வேப்ப மரம் வீட்டுக்கு முன்னுக்கு, இஞ்சால ஒரு தென்னம்பிள்ளை இருக்குது. இதில் ஒரு ஏக்கர் காணி சரியா இருக்குது. அதில் கால் ஏக்கர் காணி அவங்களுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் காணி மலிவான விலை தான் சொல்லியிருக்காங்க அவங்க. இப்போ கால் ஏக்கர் காணி, அது கால் ஏக்கர் காணிக்கு அவங்க எடுக்க போகிறாங்களாம், அவங்க இருக்க போகிறாங்களாம். ஒரு ஏக்கருக்கு உறுதி இருக்குது, உறுதி காணி இது. இந்த விலை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு விலை நான் கடைசியாக சொல்கிறேன். இதில் அதில் ஒரு பெரிய பனை மரம் நிற்கிது. இந்தியாவில் ஒரு தென்னை மரம் நிற்கிது. காய்க்கிற தென்னை மரம் தான் பாருங்க, காயெல்லாம் இருக்குது. இப்போ இதில் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது, காட்டணும் உங்களுக்கு. இதில் தற்காலிகமாக ஒரு கோழி கூடு ஒன்று கட்டியிருக்காங்க, அது உடைஞ்சிருக்கு. ம் கோழி கூடு ஒன்று கட்டியிருக்காங்க, அதை உடைச்சிட்டாங்க. நீங்கள் கோழிகள் வளர்க்குறதாலும் வளர்க்கலாம். இதில் இங்கால தென்னம்பிள்ளை, இதில் ஒரு பிலா மரம் நிற்கிது பாருங்க. பிலாப்பழம் தான் நல்லா பெரிய பிலாப்பழம் தான் போல இருக்கு. இந்தியாவில் ஒரு சீத்தா மரம் ஒன்று இருக்குது. இதில் ஒரு பனை ஒன்று நிற்கிது. இந்தியாவில் வீடு கட்டி இதில் ஒரு ரூம் ஒன்று கட்டி கட்டாமல் விட்டாங்க குறையா. அங்கால பாத்ரூம் ஒன்று இருக்குது.
தேவையான ஆட்கள் இந்த காணி எடுக்கலாம். நீங்கள் உறுதி காணி தான், உறுதி காணி பாருங்க. நல்ல தென்னம்பிள்ளையெல்லாம் இருக்குது. வேலி அடைச்சிருக்கு. ஆனால் வேலி வந்து பலப்பான வேலியில் நார்மலாக அந்த கிளிசரியா சரியால் வச்சு தான் வேலி போட்டிருக்காங்க. இதில் ஒரு பெரிய கட்டு கிணறு ஒன்று இருக்குது பாருங்க. கிணத்துக்கு பக்கத்துலேயே தென்னம்பிள்ளை இருக்குது, மாமரம் ஒன்று இருக்குது, மாதுளை மாதுளை கண்டு ஒன்று நிற்கிது. கிணத்துல நல்ல தண்ணியும் நிற்கிது, தண்ணிக்கு குறைச்சல் இல்லை பாருங்க. ஃபுல்லாக தண்ணி இருக்கு, நல்ல தண்ணி இருக்கு. அந்த சைடில் அந்த பாத்ரூம் இருக்கிற சைட் பக்கம் தான் அவங்களுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. வீட்டோட இருக்கிற துண்டு அப்படியே கொடுக்க போகிறாங்களாம். ஒரு கால் ஏக்கர் காணி அவங்களுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது காணி வந்து ஃபுல்லாக ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு உறுதி இருக்குது. அப்படி கால் ஏக்கர் காணி தான் அப்படியே அவங்களுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. விலை பார்த்தீங்கன்னா, விலை அந்த காணிக்குரிய விலை பார்த்தீங்கன்னா விலை தான் சொல்லியிருக்காங்க. பக்கத்துல எல்லாம் பெரிய தென்னந்தோப்பு காணியெல்லாம் இருக்குது, பெரிய பெரிய காணி. ஒரு வாழை மரம் ஒன்று இருக்குது. ம் இதில் பனை மரம் இருக்குது. அந்த பக்கம் அந்த ப அந்த பெரிய வாழை மரம் இருக்கிற துண்டு அது அப்படி அவங்களுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. கால் ஏக்கரு இது எப்படி இந்த பக்கம் அப்படியே கொடுக்க போகிறாங்க. அந்த கால் ஏக்கர் காணி காலி மலிவான விலையில தான் அந்த காணி இருக்கு பாருங்க. இந்த காணி தேவையானாக்கள் நீங்கள் கால் பண்ணலாம். நான் நம்பரெல்லாம் கொடுக்குறேன், கதைக்கலாம். நீங்கள் கதைச்சிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயிலெலாம் தருவேன். ஆமாம், உறுதி இருக்குது தானே கையில்? என்ன ஆ உறுதி இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நான் உங்களோட ஃபோட்டோவில் அனுப்பிவிடுவேன் உறுதியெல்லாம். சரி, ஓகே, பாய்.